Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகத்தில் உள்ள பருக்களை இயற்கையான முறையில் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனையில் ஒன்று தாங்க இந்த பருக்கள். பருக்கள் அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்மளோட முகத்தோட அழகையே கெடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம இன்றைக்கி என்னென்ன பொருட்களை எல்லாம் பயன்படுத்தி நம்ம அந்த பருக்களை நீக்கலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக நான் முதல்ல எடுத்து வச்சுருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா பாகற்காய். இந்த பாகற்காயை நல்லா தோல் சீவிட்டு அதில் உள்ள விதைகளையும் நீக்கிட்டு இந்த சத பகுதியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருந்த பாகற்காயில் ஒரு பாதி பாகற்காய் மட்டும் நான் எடுத்துக்கிட்டு தோல் சீவிட்டு உள்ளே உள்ள விதை பகுதியும் எடுத்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஒரு நாள் முகத்துக்கு முகப்பருக்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு பாதி பாகற்காய் மட்டும் நம்மளுக்கு போதும். முகப்பருக்களை நீக்கிறதுக்காக நம்ம எதுக்காக பாகற்காய் உபயோகப்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முகத்தில் கிருமி தொற்று ஏதாவது இருந்தது அப்படின்னா அதனால கூட நம்மளோட முகத்தில் வந்து பருக்கள் ஏற்படும். ரத்தம் சுத்தம் இல்லாமல் இருந்தாலும் நம்மளுக்கு பருக்கள் ஏற்படும். அந்த ரத்தம் சுத்தம் இல்லாமல் வர பருக்களை சரி பண்ணுறதுக்கும் அந்த கிருமிகளை வந்துட்டு அழிக்கிறதுக்கும் இந்த பாகற்காய் வந்து பயன்படுது. அதனால தான் நம்ம பாகற்காய் எடுத்துருக்குறோம். அடுத்து நம்ம எடுத்துருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஆரஞ்சு தோல் பொடி. இந்த ஆரஞ்சு தோல் பொடி வந்துட்டு நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா வீட்லேயே நம்ம ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த தோலை வந்துட்டு நம்ம உலர்த்தி பொடி பண்ணி நம்ம சலிச்சு கூட இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பருக்களை நீக்க ஆரஞ்சு தோல் பொடி எதுக்காக உபயோகப்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஹார்மோன் மாற்றத்தினால அதிகமாக நம்ம முகத்தில் எண்ணெய் வந்து சுரக்கும். அதனால எண்ணெய் பசை அதிகமாக இருக்கிறதுனால கூட நம்மளுக்கு வந்து முகப்பருக்கள் வரும். அந்த எண்ணெய் பசையை சரி பண்ணிட்டாலே நம்மளோட முகப்பருக்கள் வந்து சரியாக போயிடும். அதனால தான் நம்ம வந்துட்டு ஆரஞ்சு தோல் பொடி எடுத்துருக்குறோம். இதில் இருக்கிற வைட்டமின் சி வந்துட்டு நம்மளோட முகப்பருக்களை சரி பண்ணுறதுக்கு பயன்படுது. அடுத்து நம்ம எடுத்துருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா வேப்பிலை பொடி. அதுவும் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது நீங்கள் வேப்பிலையை உலர்த்தி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா இந்த பொடியும் உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். எதுக்காக நம்ம வந்து வேப்பிலை பொடி எடுத்துருக்குறோம் அப்படின்னா, பருக்களை நீக்கிறதுக்கும் பருக்கள்னால ஏற்படுற கரும்புள்ளி தழும்புகள் இது எல்லாத்தையும் நீக்கிறதுக்கு இந்த வேப்பிலை பயன்படுது. அதனால தான் வேப்பிலை பொடி நம்ம எடுத்துருக்குறோம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. பருக்கள் அதிகமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல பள்ளங்கள் வந்து அதிகமாக இருக்கும், மேடு பள்ளம் இருக்கும். அதனால் முகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அழகே இல்லாமல் இருக்கும். நம்மளோட சருமத்தை நல்லா மென்மையாக வச்சுக்கிறதுக்கு இந்த தயிர் பயன்படுது. அதனால தான் நம்ம வந்துட்டு தயிர் சேர்த்துக்கிறோம். ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். அதில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாகற்காய், வேப்பிலை பொடி, ஆரஞ்சு தோல் பொடி, அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற தயிர், இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அரைக்கும் போது ரொம்ப கெட்டியாக இருந்தது அரைப்படலை அப்படின்னா கூட கொஞ்சம் வந்து ரோஸ் வாட்டர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு முகத்தில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முகத்தை சுத்தமாக அழுக்கு இல்லாமல் நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு காட்டன் துண்டால் முகத்தை நல்லா ஒத்தி எடுத்துருங்க, கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல். அதுக்கப்புறமா இந்த அரைச்ச அந்த பேஸ்ட் எடுத்து நம்ம முகத்தில் பருக்கள் இருக்கிற இடத்துல ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். பருக்கள் இருக்கிற இடம்னு மட்டும் கிடையாது, முகம் ஃபுல்லுமே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இதில் பாகற்காய் உபயோகப்படுத்துகிறோம், அதனால் முகம் கருப்பாகுமா அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம முகத்தில் உள்ள கருமையை நீக்கிறதுக்கு இந்த பாகற்காய் வந்து அதிக அளவில் பயன்படுது. அதனால் தாராளமாக நம்ம வந்துட்டு இந்த பாகற்காயை சேர்த்துக்கலாம். இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம காஞ்சதுக்கு அப்புறமா முகத்தை கழுவிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட முகப்பருக்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிரும். இதை வந்துட்டு ஒரு நாளைக்கு 2 தடவை கூட நீங்கள் உபயோகப்படுத்தலாம். உங்களுக்கு வந்துட்டு 2 தடவை உபயோகப்படுத்த நேரம் இல்லை அப்படின்னா ஒரு தடவையாவது வந்து அப்ளை பண்ணுங்கள். இப்படி பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வந்து முகத்துக்கு சோப் போட வேணாம். முடிஞ்ச அளவுக்கு இரவு நேரத்தில் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு முகத்தை சும்மா கழுவிட்டு காலையில் எழுந்திரிச்சு குளிக்கும் போது கூட நீங்கள் சோப்பு உபயோகப்படுத்திக்கலாம். இதை நிறையா செஞ்சு கூட நீங்கள் வந்துட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுக்கோங்க. உபயோகப்படுத்துறதுக்கு ஒரு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்து வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறமா முகத்தில் அப்ளை பண்ணுங்கள். இருந்தாலும் டெய்லியும் வந்து ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு உபயோகப்படுத்துனீங்க அப்படின்னா ரிசல்ட் இன்னமுமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அதை டெய்லி செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பருக்களை சரி பண்ணுறதுக்காக நம்ம வந்துட்டு இதில் வந்துட்டு வேப்பிலை பொடி சேர்த்துருக்குறோம், பாகற்காய் சேர்த்துருக்குறோம், ஆரஞ்சு தோல் பொடி சேர்த்துருக்குறோம், தயிர் சேர்த்துருக்குறோம். இது எல்லாமே நம்மளோட முகத்தில் உள்ள பருக்களை நீக்கி அந்த பருக்கள்னால ஏற்பட்ட மேடு பள்ளங்கள், தழும்புகள், கரும்புள்ளி, கருப்பு திட்டுகள் இது எல்லாத்தையுமே வந்துட்டு மறைய செய்யும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சருமத்தை நல்லா மென்மையாக, சாஃப்டாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறதுக்கு பயன்படுது. பருக்கள் அதிகமாக இருக்கும்போது நம்மளுக்கு முகத்தில் இருக்கிற எரிச்சலை நீக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் அதனால் ஏற்படுற அரிப்பு, நமைச்சல் இது எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு இந்த பேக் வந்து பயன்படுது. இதை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட எண்ணெய் பசை சருமம் இருந்ததுனாலும் அந்த எண்ணெய் பசையை நீக்கிறதுக்கும் இந்த பேக் வந்து பயன்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.